அது மட்டும் இல்லை நேற்று பிரதமர் திரு மோடி அவர்கள் பேசும்போது பேசுகிறார் அவரால் தமிழ் படிக்காமல் முடி போயிடுச்சு தமிழ் படிக்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி திரு மோடி அவர்கள் பேசியிருக்கிறார் நான் அவரை பற்றி அவரை பார்த்து கேட்குறேன் ஒரு பக்கம் தமிழ் மேலே அக்கறை இருக்கிற மாதிரி நாடகம் போடும் நீங்கள் இன்னொரு பக்கம் நம்முடைய பிள்ளைகள் தமிழ் படிக்கக்கூடாதுன்னு இந்தி சமஸ்கிருதத்தை திணிக்க முயற்சி பண்ணுறீங்களே இது எந்த விதத்தில் நியாயம் மும்மொழி கொள்கை ஏத்துக்கிட்டாதான் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதி பகிர்வு ரெண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் தருவேன்னு சொன்னீங்களே இது எந்த விதத்தில் நியாயம் தமிழ் படிக்காமல் போயிடுச்சே அப்படின்னு கவலைப்படுற நீங்க தமிழ் வளர்ச்சிக்காக என்ன செஞ்சிருக்கிறீங்க கடந்த பத்து வருஷத்துல தமிழ் வளர்ச்சிக்காக கடந்த பத்து ஆண்டுகளில் ஒன்றிய அரசு நிதி ஒதுக்குன நிதி எவ்வளவு தெரியுமா தமிழ் வளர்ச்சிக்கு வெறும் நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஆனால் செத்த மொழி சமஸ்கிருதத்துக்கு ஒன்றிய அரசு கடந்த பத்து ஆண்டுகளில் ஒதுக்கிற எவ்வளவு தெரியுமா ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் தமிழ் வளர்ச்சிக்கு நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் சமஸ்கிருத வளர்ச்சிக்கு ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் இதுதான் பிரதமர் மோடி அவர்களுடைய தமிழ் பாச நாடகம் கெட்டுப்போன சமஸ்கிருதத்துக்காக இரண்டாயிரத்தி கோடி ரூபாய் மத்திய அரசு ஒதுக்கி தமிழ் மொழியோட வளர்ச்சிக்காக பத்து வருட காலத்தில் நூத்தி ஐம்பது கோடி தான் ஒதுக்கி இருக்கின்ற ஆனா இதை நம்ம தொடர்ந்து பேசுறோம் மறுபடியும் ஒரு முறை பேசுறோம் ஏன்னா நம்முடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு சில விஷயங்கள் புரியறது இல்லை திரும்ப திரும்ப சொல்றோம் இந்தியாவில் சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் அதிகமா இருக்கு ஆண்டு காலம் இவங்க யூபிஎல இருந்த பொழுதும் கூட சமஸ்கிருத பல்கலைக்கழகத்தை திறந்தாங்க தமிழ் பல்கலைக்கழகத்தை திறக்கல எம்எச்ஆர்டியை பொறுத்தவரை எப்படி பணத்தை அலொகேட் பண்ணுறாங்கன்னா பல்கலைக்கழகங்களுக்கு பணத்தை கொடுக்குறாங்க தமிழ் பல்கலைக்கழகத்தை தொடர்ந்து நாங்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்திட்ட சொல்கிறோம் எம்எஸ்ஆர்டிட்ட பேசி புதிய தமிழ் பல்கலைக்கழகங்களை திறங்க பீகாரில் திறங்க கௌஹாட்டியில் திறங்க டெல்லியில் திறங்க பல்கலைக்கழகங்களே திறக்கப்படாமல் நம்முடைய துணை முதலமைச்சர் வாயால வடசுடுறார் அதிகமான சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் முதல்லிருந்து இருக்குது நாம் எதையும் திறக்கலை கடந்த பத்தாண்டுகள்ல நம்ம புதுசா எத்தனை பல்கலைக்கழகத்தை திறந்திருக்கிறோம் நீங்க பாருங்க காங்கிரஸ் ஆட்சி காலத்திலிருந்து இருக்கக்கூடிய சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் தமிழை விட அதிகமா இருக்கு அதனால் நிதி அதிகமா போகுது இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் ஏன் சொல்லக்கூடாது இந்தியாவில் எல்லா மாநிலத்திலும் பத்து தமிழ் பல்கலைக்கழகத்தை திறக்கிறோம் சொல்லட்டும் நாங்க எம்எச்சி எடுத்துட்டு போறோம் நாங்க பேசுறோம் தமிழ் யூனிவர்சிட்டி ஓபன் பண்ணலாம் ஃபண்டிங் அடுத்த வருஷம் கிடைக்கும் தமிழ் பல்கலைக்கழகத்தையும் திறக்க மாட்டாங்க அதற்கான முயற்சி எடுக்க மாட்டாங்க தமிழ்நாட்டுக்குள்ளேயும் தமிழ் பல்கலைக்கழகம் ஒன்னே ஒன்னு வச்சிருக்கோம் அதையும் இரண்டு மூன்று ஆக்க மாட்டாங்க அப்படி இருக்கும் பொழுது எப்படி மதிய மத்திய அரசு நிதி கொடுக்கும் முதலமைச்சர் அவர்களை நாங்க தடுத்தோமா தஞ்சாவூர்ல தமிழ் பல்கலைக்கழகம் இருக்கு கோயம்புத்தூர்ல ஓபன் பண்ணுங்க மதுரையில் ஓபன் பண்ணுங்க நாகர்கோவில் ஓபன் பண்ணுங்க நாங்க வேண்டாம் என்று சொன்னோமா தமிழ் பல்கலைக்கழகங்களுக்கு பணம் வரும் பல்கலைக்கழகங்களே இல்லாமல் இருந்தா எப்படி பணம் வரும் அதனால் அதை தாண்டி இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்னொரு தவறையும் பண்றாங்க அவருக்கு சமஸ்கிருதம் தெரியுமா தெரியாது அவருக்கு ஹிந்தி தெரியுமா தெரியாது அவருக்கு தமிழ் மட்டும் தெரியும் அப்படி இருக்கும் பொழுது இன்னொரு மொழியை செத்துப்போன மொழி என்று சொல்வதற்கு நமக்கு என்ன உரிமை இருக்குது எல்லோருக்கும் அவங்க தாய்மொழி பெருசு தான் எனக்கு தமிழ் மொழி பெருசு அதற்காக நான் இந்தியை திட்டுறேன்னா திட்டல ஏ மொழி எனக்கு பெருசு ஏ மொழி எனக்கு பெருசு சமஸ்கிருத திட்டம்னா இல்லை அதாவது அரசியல்வாதிகள் இன்னைக்கு எவ்வளோ தரம் தாழ்ந்துட்டாங்கன்னா தெரியாத ஒரு மொழியை செத்துப்போன மொழி மோசமான மொழி நம்ம மொழியை பெருமையாக தவறு இல்லை அதுவும் எடுத்து ஒரு பதவியில் இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது எந்த மொழியும் சத்த மொழி கிடையாது எல்லா மொழியும் நாலு பேர் பேசுறாங்க அவங்கவுங்களுக்கு அவங்க மொழி பெருசு தான் தமிழ்நாட்டில் சமஸ்கிருதம் இருக்கிறாங்க அதனால் எவ்வளவு வன்மையான ஒரு ஒரு பார்வையோடு முதலமை துணை முதலமைச்சர் இருக்கின்றார்கள் என்பதற்கு இது ஒன்றே சான்றுங்க